எல்லாருக்கும் வணக்கம். தெற்கு ரயில்வே நேற்று ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது சென்னை- விஜயவாடா உட்பட ஒரு ஆறு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஆந்திரா மாநிலத்தில் விஜயவாடா பக்கத்தில் ரயில்வே மேம்பாட்டு பணிகள் நடக்கிறதுனால ஆகஸ்ட் 10 தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பித்ரகுண்டா- சென்னை சென்ட்ரல் அதிகாலை 4:55 மணி ரயில், சென்னை சென்ட்ரல்- பித்ரகுண்டா மாலை 4:30 மணி train ஆகஸ்ட் 4 முதல் 11ஆம் தேதி வரைக்கும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே மாதிரி விஜயவாடா- சென்னை காலை 6:10 மணி ரயில், சென்ட்ரல்- விஜயவாடா மதியம் 2:05 மணி பினாகினி விரைவு ரயில் ஆகிய ரெண்டும் ஆகஸ்ட் 5 முதல் ஆகஸ்ட் 10 வரை ரத்து செய்யப்படுகிறது. அடுத்து அதே மாதிரி சென்னை சென்ட்ரல்- விஜயவாடா காலை 7:25 மணி வண்டி, அடுத்து விஜயவாடா சென்ட்ரல் மாலை 3:30 மணி சன் சகாப்தி விரைவு ரயில், இந்த ரெண்டு வண்டியும் ஆகஸ்ட் 5, 7, 8, 9, 10 ஆகிய தேதிகளில் ரத்து செய்யப்படுவதாக தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. இது தற்காலிக முடிவு அப்படின்னு தெற்கு ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. இதை எல்லாருமே கவனத்தில் வச்சுக்கோங்க. Okay, thank you.